அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் அரிசி மாவு வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அவலை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அவலை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அழுக்கு போக வாஷ் பண்ணிக்கோங்க. அவலை வாஷ் பண்ணிவிட்டு லேசாக மட்டும் தண்ணியை தெளிச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இப்போ இந்த அவல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அவல் ஊறுறதுக்குள்ளே இங்கே இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம், வீட்டில் அரைச்ச அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவில் நம்ம தண்ணியை சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பிலே ரெண்டு கப் தண்ணி, ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்திருந்தோம், ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த ஆப்பத்துக்கு நம்ம மாவு அரைக்கணும்னு இல்லை, டக்குன்னு நினச்ச உடனே நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ஆப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவை நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி தட்டி இல்லாமல் நைஸாக கரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி விட்டுறக்கூடாது, நம்ம சொன்ன அளவு சரியாக இருக்கும். அதே ரெண்டு கப் தண்ணி போதும். அரிசி மாவை நம்ம கரைச்சி ஒரு சைடு வச்சுருக்கோம். இங்கே அவல் பாருங்கள், ஊறி பதினஞ்சு நிமிஷம் எடுத்து உதிரி உதிரியாக அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு எந்த கப்பில் நீங்கள் அவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். ஒரு கப் வந்து வடித்த சாதம், அதே கப்லேயே ஒரு கப் வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மூணையும் தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். சேர்த்துக்கலாம். நம்ம ஊறின அவல், தேங்காய், சாதம் எல்லாத்தையும் பாருங்கள் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். நைஸாக தான் அரைக்கணும் இந்த மாவை. பாருங்கள், இப்போ அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ இங்கே ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச இந்த அவல், தேங்காய், சாதம் அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதே பாத்திரத்தில் நம்ம இங்கே அரிசி மாவை ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதோடய சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா மிக்சியில் அரைச்சதை தனியாக சேர்த்துருக்கோம், அரிசி மாவுக்கு அரைச்சதை தனியாக சேர்த்துருக்கோம். ரெண்டையும் இப்போ ஒன்றா கலந்து விட்டுக்க போகிறோம். நல்லா அடி ஒட்ட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணியும் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். ஏன்னா நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ ஆப்ப மாவு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நல்லா அடி ஒட்ட கலந்துக்கோங்க.
இப்போ இதில் நான் ரெண்டு கப்பு கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற மாவை பொறுத்து பார்த்துட்டு உங்கள் அளவுக்கு ஏற்றவாறு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்படி வந்து ஆப்ப மாவுக்கு நம்ம மாவை கரைப்போமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நீர்க்க இருக்கணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை விட்டு கரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம இந்த மாவை மூடி வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் இந்த மாவு புளிக்கணும். மூடி வச்சுருவோம். இப்போ கரெக்டாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கு. மாவு பாருங்கள், மேலே நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அடி விட்ட கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. மாவு புளிச்சது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தாளித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கினதும் கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கலாம். அரை டம்ளர் பாசிப்பருப்பை ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பையும் போட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கி குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஆல்ரெடி மிக்சி ஜாரில் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாயை அரைச்சி வச்சுருக்கோம். பச்சை மிளகா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட்டோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துப்போம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக.
தேவையான அளவு இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கலை, இப்போ தான் உப்பு சேர்க்குறோம். உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உப்பு போட்டு ஒரு கொதி வந்தாச்சு. லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொத்தமல்லியை போட்டு சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட ஆப்பத்துக்கு ஏற்ற சைட் டிஷ் தக்காளி டால் ரெடி ஆயாச்சு. சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ஆப்பக்கடாய் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு விட்டுட்டு எப்படி வந்து ஆப்பக்கடாயை இந்த மாதிரி சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். மாவை மூடி வச்சுருவோம், ரெடியாகட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ரெடியாகி வரட்டும் எல்லாமே வெந்து. ஆப்பம் ரெடியாக எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. மெதுவாக பாருங்கள், ஓரங்கள்லாம் ஆல்ரெடி லேசாக அப்படியே விரிஞ்சு வந்திருக்கு. லைட்டாக எடுத்தாலே சூப்பராக வந்துடும் ஆப்பம். அப்படியே எடுத்துடலாம். சுட சுட ஆப்பம் சூப்பராக தயாராயாச்சு. அப்படியே சூடாக சர்வ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ரெடி பண்ண இந்த ஆப்பத்துக்கு நம்ம தக்காளி டால் பண்ணியிருக்கோம். அதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.